ஓம் காஞ்சி காமாட்சி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கல்லாக மரமாக காய்த்தவர் தம்மையும் கனியாக மாற்றும் அருளே. கந்தல் உடை கட்டி அம்மா என்பார் வாழ்வில் கடலாக பொங்கும் அருளே. சொல்லோடு பொருளோடு சுவையோடு விளையாட சுகமாக வந்த தமிழே. தொடை மீது குருநாதன் தனி வைத்து சீலனுக்கும் சுடராக நிற்கும் அமுதே. கல்லார்க்கும் கற்றார்க்கும் காணார்க்கும் கண்டார்க்கும் கரையேற்றம் நல்கும் கலையே. கல்யாணம் இல்லாத கன்னிப்பெண் கண்ணீரை காலத்தில் நீக்கும் சிலையே. எல்லோர்க்கும் எல்லாமும் எப்போதும் தருகின்ற ஏகாம்பரன் தேவியே. எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே, ஏதில் காமாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மழைக்காலம் குளிர்காலம் வரும் காலம் நிகழ்காலம் வரி போட்டு அனுப்பும் அழகே. மதி என்றும் நிதி என்றும் சதி என்றும் பதி என்றும் மடல் தந்து கூட்டும் மலரே. அழைத்தாலும் வெறுத்தாலும் அடித்தாலும் அணைத்தாலும் அன்றாடம் உதவும் கனியே. அலைந்தாலும் தவித்தாலும் அமர்ந்தாலும் படுத்தாலும் அருகாக நிற்கும் துணையே. அழக்கூட வழியற்ற பிள்ளைக்கு பாலூட்டி அறம் தந்த தெய்வ நிலவே. அடியார்க்கும் அடியாரை சிறியார்க்கும் சிறியாரை அணைக்கின்ற அன்பு நிலையே. இழைக்கின்ற உள்ளத்தை எனக்கும் அளிக்கின்ற ஏகாம்பரன் தேவியே. எழில் பொழியும் காஞ்சி நகர் அரசுபுரி ராணியே, ஏதில் காமாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் காஞ்சி காமாட்சி அம்மையே போற்றி போற்றி.